Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் ஏன் malar maruthuvam படிக்கணும்? எனக்கு ஏதாவது ஒரு தேவை அப்படின்னா நான் malar marunthu சாப்பிட்றேன். நான் malar மருத்துவத்தை ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது ஒரு பாட்டி வைத்தியம் மாதிரிங்க. என்னுடைய பிரச்சனைக்கு நான் எல்லா நேரமும் ஒரு யார்கிட்டயாவது நான் போய் என்னுடைய மனசில் இருக்கிறதையோ என்னுடைய பிரச்சனைகளையோ வெளிப்படையாக சொல்கிறதுக்கு நாம் இப்போ பயப்படுறோம், தயங்குறோம். ஏன்னா இன்றைக்கு நல்லபடியாக பேசிகிட்டு இருக்கிற ஒருத்தர் அதே மாதிரி எப்பவுமே இருப்பார் நம்மளால சொல்ல முடியதில்லை. நம்முடைய நெகட்டிவ் வீக் பாயிண்ட்டை சொல்லும் பொழுது அது ஏதோ ஒரு காலகட்டத்தில் அதை அவங்க உபயோகப்படுத்திக்குவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் நமக்கு இருக்குது. இன்னொன்று, நாம் நம்ம பற்றி ஒரு வீக் பாயிண்ட்டை சொல்லும் பொழுது அவங்க நம்மளை என்ன நினைப்பாங்களோ, அதனால நான் என்னுடைய பிரச்சனைகளை எப்படி நான் வெளிப்படையாக சொல்றது அப்படின்னு ஒரு தயக்கம் இருக்கும். இன்னொன்று, இன்னைக்கு ஒரு பிரச்சனை நம்மளுக்கு பெருசாக தெரியும், ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு வேற ஒரு பிரச்சனை பெருசாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு முறையும் என்னுடைய பிரச்சனைகளை நான் சொல்றதுக்கு இன்னொருத்தர் தேடி போயிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கு பாருங்களேன். இதுல இருந்து நான் தப்பிக்கணும் அப்படின்னா malar maruthuvam 2 நாள் வகுப்பை நீங்க கலந்துக்கோங்க. ஒவ்வொருவருடைய மனநிலை என்ன இருக்கும், அந்த மனநிலைக்கு எந்த malar மருந்தை எடுத்தால் அந்த மனநிலையிலிருந்து நம்மளால வெளியே வந்துட முடியும் அப்படின்றதை மிக விளக்கத்துடன் ஆதாரபூர்வமாக நேரடி வகுப்பாக 2 நாள் வகுப்பு Pharambara Pokkisham எடுக்குது. சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், சேலம் எல்லா இடங்களிலும் 2 நாள் வகுப்பு நேரடி வகுப்பு நடக்குது. அப்போ என்னுடைய மனநிலைக்கு இப்போ குறிப்பாக எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லாமல், என் மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேருக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது இப்பொழுது இருக்கக்கூடிய பள்ளி படிக்கும் மாணவர்களுக்கும் நிறைய நேரங்களில் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கிறது இல்லை. இன்னொன்று, நான் செய்யறது சரியா தவறான நம்மளால் முடிவெடுக்க முடியாத நிலையிலும் நாம் இருக்கோம். அப்போது முடிவெடுக்கக்கூடிய திறனையும் நம்பிக்கையோடு இருக்கிற திறனையும் நம்ம சுற்றி எப்போவுமே நல்லது நடக்கிறதுக்கும் நல்லது செய்கிறவங்க மட்டுமே நம்ம கூட இருக்கிறதுக்கும் நிறைய malar marunthugal இருக்குது. அப்போ அந்த malar marunthugalai எடுக்கும் பொழுது என்னுடைய மனநிலை மாறுது. எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணக்கூடிய ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு எனக்குள்ளேயே வருது. இப்போ இந்த malar மருத்துவத்தை கண்டுபிடித்தவர் லண்டனை சேர்ந்த ஒரு டாக்டராக இருந்தாலும் நம்ம சீதோஷ்ண நிலைக்கு, இந்தியர்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு மலர்களை நாம் எப்படி எடுக்கணும் அப்படின்றத மிக அற்புதமான விளக்கத்துடன் 2 நாள் வகுப்பாக Pharambara Pokkisham எடுத்துக்கொண்டிருக்கிறது. என்னுடைய பிரச்சனைக்கு ஒவ்வொரு முறையும் மற்றவர்களை எதிர்பார்க்காமல் என்னை நானே சரி செய்து கொள்வதற்கு malar maruthuvam மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். ஏன்னா இதுக்கு பக்க விளைவு இல்லை. பிறந்த குழந்தையிலிருந்து எடுக்கலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் எடுக்கலாம். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க குடும்பத்தில் ஒருவருக்காவது நிச்சயம் தெரிந்திருக்க வேண்டிய அற்புதமான இந்த கலை malar மருத்துவத்தை கற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்வோம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளி இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.